இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒன்பது அன்றைக்கி சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு இடங்களில் அடுத்த வருஷம்தான் சனிப்பெயர்ச்சின்னு சொல்லி ஜாதகம்லாம் கணிக்கிறாங்க பஞ்சாங்கப்படி. அது மாதிரி பார்க்கும் பொழுது நம்ம வந்து எப்போ சனிப்பெயர்ச்சி இருந்தாலும் பரவாயில்ல, எப்போ வேணாலும் வரட்டும். ஆனால் ஜாதகத்தில் நமக்கு ஏழரை சனி, அஷ்டமாத்து சனி, கண்டக சனி, ஜென்மச்சனி, பாத சனின்னு ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு நம்மளுடைய வயதுக்கு ஏற்றபடி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி வரும்பொழுது சனீஸ்வர பகவானுடைய கெடு பலன்கள் நமக்கு வராமல் இருக்கணும், அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் போதும். ஒன்று என்னென்னா, தினந்தோறும் காகங்களுக்கு உணவு வைக்கணும். தினந்தோறும் மறக்கவே கூடாது, தினந்தோறும் காகங்களுக்கு உணவு வைக்கணும். செகண்டு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யணும். உடல் ஊனமுற்றவங்க, கை கால் ஊ ஊனமாக இருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பொருளாக கொடுக்கலாம், பணமாக கொடுக்கலாம், இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன உதவிகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றி தான். சனீஸ்வர பகவானுடைய அருட்பார்வை உங்கள் மேலே படும், எந்த கெடு பலன்களும் வராது. உங்கள் ஜாதகத்திலேயே மரண பயமே, மரணமே வரணுங்கிற சூழ்நிலை இருந்தால் கூட நீங்கள் தினந்தோறும் காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது அந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. அந்த சனீஸ்வர பகவான் தப்பிக்க வச்சிருவார் உங்களை. அதனால் ஒரு கெட்ட நேரமே உங்களுக்கு வரவே வராது. அதனால் தினந்தோறும் என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, காலைல எந்திரிச்சோம் டிஃபன் பாக்ஸ் கட்டுறீங்கல்ல, அப்போ எச்சில் படாமல் கொஞ்சம் சாதம் எடுத்து என்ன குழம்பு வைக்கிறீங்களோ வச்சு, என்ன இந்த காய்கள் கூட்டு அது மாதிரி வச்சு சனீஸ்வர பகவானுக்கு காகத்துக்கு கொண்டு போய் வச்சுருங்க. அசைவம் மட்டும் உணவு மட்டும் சனீஸ்வர பகவானுக்கு வைக்காதீங்க. காகங்களுக்கு சைவ உணவே வைங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கை வசந்தமாக மாறிடும். எந்த சனினாலும் நீங்கள் பயப்படவே வேணாம். ஏழரை சனிலாம் பயம் வேணாம். அஷ்டமத்து சனி, கண்டக சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி, இது மாதிரி எந்த சனி வந்தால் கூட நீங்கள் பயப்படவே வேணாம், தேவையில்லை. இது ரெண்டு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லா வித நிம்மதிகளும் கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.